கான்செப்டை புரிய வைக்கிறதுக்கு தான் எக்ஸாம்பிள். ஃபார் எக்ஸாம்பிளுங்க, கண்ணை திறந்து உட்காரலாம், கண்ணை மூடி உட்காரலாம், சமணங்கால் போட்டு உட்காரலாம், இல்லை இப்படி சேட்டு மாதிரி இப்படி உட்காரலாம். அதுக்கு வேணா நீங்கள் ஒரு போர்டு மாட்டிக்கலாம், சும்மா இருக்கிறேன் அப்படின்னு ஒரு போர்டு மாட்டிட்டு ஏதாவது ஒரு கோடு வேர்டு வச்சுக்கலாம். நான் தொப்பி போடுறேன் என் பக்கத்தில் வரக்கூடாது, அது மாதிரி அதை வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கலாம். பாருங்க, அப்படி உட்கார்ந்து பாருங்க, என்னன்னு தெரியுங்களா? நான் இல்லாட்டி, அதாவது நீங்க இல்லாட்டி உங்க ஆபீஸ் நடக்காதுன்னு சொன்னா நீங்க முதலாளி இல்லை தொழிலாளி. 7 நாள் வேலை செய்யறவங்கெல்லாம் மிடில் கிளாஸ், 5 நாள் வேலை செய்யறவங்கெல்லாம் பணக்காரங்க, ஒரு நாள் வேலை செய்யறவன் கோடீஸ்வரன். இன்னைக்கு 8 வேலை இருக்குமா, கிளம்பிடுவோம். இங்கிருந்து Pollachi வேலை இருக்கும், Pollachi போயிடுவோம், அப்புறம் இந்த வால்பாறை போயிடுவோம். அப்புறம் தான் தெரியும் இங்க நடுவில் ஒரு நடுவில் ஒரு இடத்துல ஒரு வேலை இருந்திருக்கும், ஐயோ மறந்துட்டு மறுபடியும் போவோம், சுத்திக்கிட்டே இருப்போம் இல்லையா? ஏன்னா பிளானே இல்லை. செழிக்கட்டும் விவசாயம், சீர்படட்டும் நிர்வாகம், உலக மக்கள் முகங்களில் நிலவட்டும் புன்சிரிப்பு, வளர்க ஆன்மீகம், வாழ்க வாழ்வாங்கு. சரி, சும்மா இருக்கிறது எப்படி? சும்மா இருக்கிறது எப்படின்னு சொல்றேங்க. நான் எப்படி சும்மா இருப்பேன்னு சொல்றேன். சின்ன சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்ப பாருங்க, நான் சொல்றது எல்லாமே எதுக்குன்னா உங்களுக்கு ஒரு விஷயத்தை புரிய வைக்கிறதுக்காக உதாரணம். இந்த உதாரணத்தை மட்டும் எடுத்துக்காதீங்க, கான்செப்டை புரிய வைக்கிறதுக்கு தான் எக்ஸாம்பிள். ஃபார் எக்ஸாம்பிளுங்க, நான் என்ன பண்ணுவேன்னா, எப்பப்பெல்லாம் எனக்கு டைம் இருக்கோ நான் என்ன பண்ணுவேன், என் செல்போனில் 7 நிமிஷம் கழிச்சு அலாரம் வைப்பேன். நிறைய டைம் இருந்தால் 15 நிமிஷம் இல்லை 30 நிமிஷம் ஆக மொத்தம் குறைஞ்சது 7 நிமிஷங்க. இப்போ நான் ஒரு ஃப்ரீயாக இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுவேன், இப்போ பாருங்க மணி வந்து இப்போ இருந்து 7 நிமிஷம் தள்ளி அலாரம் வச்சிருவேன். வச்சுட்டு கண்ணை மூடி சும்மா உட்காந்துக்குவாங்க. கண்ணை திறந்து உட்காரலாம், கண்ணை மூடி உட்காரலாம், சமணங்கால் போட்டு உட்காரலாம், இல்லை இப்படி சேட்டு மாதிரி இப்படி உட்காரலாம், எப்படியோ கால் நீட்டி உட்காரலாம். உட்கார்றதால அப்படி தியானம் கிடையாது, சும்மா இருக்கிறதுங்கிறது ஃப்ரீயாக இருக்கிறது, அவ்வளோதான். உங்களுக்கு எப்படி தோணுதோ இருக்கணும், அவ்வளோதான். ரொம்ப ரூல்ஸ் எல்லாம் கிடையாது. அந்த நேரத்தில் இப்படி பண்ணிக்கலாம், திடீர்னு இப்படி தோணும் பண்ணலாம், அது மாதிரி ஃப்ரீயாக இருக்கணும். ஒரு ரூல்ஸ் கிடையாதுங்க. புதுசாக எந்த வேலையும் செய்யக்கூடாது. டிவி பார்க்கக்கூடாது. ஏன்னா டிவி பார்த்தா என்ன தெரியுமா, டிவியில் இது ஒன்று சொல்லிட்டு இருப்பாங்க, கசகஸ்தானில் ஏரோப்ளைன் வெடித்ததுன்னு. அது நியூஸ் தாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், திங்க் பண்ணுவாங்க சம்மந்தமா, ஐயோ பாவம். அப்போ உங்களுக்கு இங்க திங்க் பண்றதுக்கு நேரம் கிடைக்காது.
புரிஞ்சுக்குங்க. டிவி பார்க்கக்கூடாது, நியூஸ் பேப்பர் படிக்கக்கூடாது, பாட்டே கேட்கக்கூடாதுங்க. பாட்டு கேட்கும் போது கூட அதுக்கு ஒரு தனியாக ஒரு மூளை வேலை செய்யுதில்ல, திங்க் பண்ண மாட்டீங்க, அந்த மைண்டில் இருப்பீங்க. பாட்டே கேட்கக்கூடாதுங்க, மியூசிக் எதுவுமே வேண்டாங்க, எதுவுமே இருக்கக்கூடாது. எதுவும் இல்லாமல் ஃப்ரீயாக உட்காந்துட்டு பாருங்க. இப்படி உட்காந்துட்டு ஃப்ரீயாக இருக்கணும். அந்த அலாரம் அடிக்கிற வரைக்கும், ஃபோன் வந்து எடுக்கக்கூடாது. முதல்ல வீட்டில் சொல்லிடணும், நான் அடிக்கடி சும்மா இருப்பேன், என்னை கண்டுக்காதீங்கன்னு சொல்லிடணும். இன்னும் அவங்க வந்து நொய் நொயின்னு இருப்பாங்க, அது முதல்ல சொல்லிடணும். அதுக்கு வேணா நீங்கள் ஒரு போர்டு மாட்டிக்கலாம், சும்மா இருக்கிறேன் அப்படின்னு ஒரு போர்டு மாட்டிட்டு ஏதாவது ஒரு கோடு வேர்டு வச்சுக்கலாம். நான் தொப்பி போடுறதா என் பக்கத்தில் வரக்கூடாது, அது மாதிரி அதை வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கலாம். பாருங்க, அப்படி உட்காந்து பாருங்க, என்னன்னு தெரியுங்களா? உண்மையில இங்கே உட்காந்துருக்கும் பொழுதுதான் அந்த கரெக்டாக அந்த 7 நிமிஷம் இருப்போம் இல்லையா, ஒரு 5வது நிமிஷம் தான் ஒரு பிரச்சனை ஞாபகம் வரும். அடடா, நேற்று இவருக்கு ஃபோன் பண்ணுறதா சொல்லி மறந்து போயிட்டேனே, அப்போ ஞாபகம் வர்றதுக்கு சும்மா இருந்தா அப்போ ஓஹோ, அப்போ 7 நிமிஷம் முடிச்சோன்னா ஃபோன் பண்ணலாம், அதெல்லாம் அந்த டைம் ஞாபகம் வருங்க. சும்மா இருக்கும் பொழுது ஸ்மார்ட் ஒர்க் ஞாபகத்துக்கு வரும். நீங்களாம் ஹார்ட் ஒர்க் பண்றீங்க, ஸ்மார்ட் ஒர்க் பண்ணாதான் பெரிய ஆளு. வேற மாதிரி சொல்லட்டுங்களா? சில பேர் கம்பெனி வச்சிருப்பீங்க, ஒரு கடை வச்சிருப்பீங்க, ஒரு 7 பேர் வேலை செய்வாங்க, அப்படியே பிஸியா இருப்பீங்க. இன்னைக்கு லீவ் போடுனா நான் இல்லாட்டி கம்பெனி நடக்கவே நடக்காது அப்படிம்பீங்க. நான் இல்லாட்டி, அதாவது நீங்க இல்லாட்டி உங்க ஆபீஸ் நடக்காதுன்னு சொன்னா நீங்க முதலாளி இல்ல, தொழிலாளி. நான் இல்லாட்டியும் ஆபீஸ் நடக்கும்னு சொன்னா நீங்க முதலாளி. அதான் ஸ்மார்ட் ஒர்க். அப்புறம் நீங்க எதுக்கு ஆள வச்சிருக்கீங்க? நீங்களே புரிஞ்சுக்கங்க, நம்மளாம் அப்படிதாங்க இருக்கிறோம். நான் அது ரொம்ப பர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்குறீங்க. வேலைக்கு ஆள் வச்சா கொஞ்சம் பர்ஃபெக்ஷன் கம்மியாக தான் இருக்கும். அதை அக்செப்ட் பண்ணிட்டு நீங்க ஃப்ரீயா இருங்கிறங்க. நீங்க ஃப்ரீயா இருந்தால் தான் அடுத்த அளவுக்கு போக முடியுங்க. யோசிச்சு பாருங்க, 7 நாள் வேலை செய்யறவங்கெல்லாம் மிடில் கிளாஸ், 5 நாள் வேலை செய்யறவங்கெல்லாம் பணக்காரங்க, ஒரு நாள் வேலை செய்யறவன் கோடீஸ்வரன். பெரிய பெரிய பணக்காரங்கெல்லாம் ஃப்ரீயா இருப்பாங்க. எதுக்குன்னா திங்க் பண்றதுக்கு மட்டும் தான் டைம் ஒதுக்கி இருப்பாங்க, எல்லாத்துக்கும் ஆள் வச்சிருப்பாங்க. திங்கிங் மட்டும் டைம் வச்சா நீங்க பெரிய கோடீஸ்வரங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, அம்பானிக்கு எவ்வளோ பெரிய கம்பெனி இருக்கு, அவருக்கு இதே டைம் தானே. நம்ம இவ்வளோ பிஸியா இருந்து 7 லட்சம் கடன் இருக்கு, இவ்வளோ பிஸியா இருக்கிறோம், எதுக்குமே டைம் இல்லை நமக்கு. எதுக்கு பிஸியா இருக்கணும்? அப்போ பிஸியா இருக்கிறது தப்புங்கிறாங்க. ஃப்ரீயா இருந்தீங்கன்னா நிறைய செய்யலாம். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேங்க. நான் என்ன தெரியுமா பண்ணுவேங்க, டெய்லி காலையில எக்ஸாம்பிள் சொல்றேன், ஒரு சின்ன வெள்ளை பேப்பர் எடுப்பேங்க.
ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்து, இப்போ நான் இல்லைங்க, முதல்ல வெள்ளை பேப்பர் வச்சிருப்பேன், இப்போ வைக்கிறது இல்லை. அதுக்கு பதிலாக செல்ஃபோனில் நான் சிம்பிள் டெக்ஸ்ட்டாக மாற்றிட்டேன். முதல்ல ஒரு ரொம்ப வருஷம் முன்னால் எப்பவுமே ஒரு சின்ன வெள்ளை பேப்பர் பேக்கெட்டில் இருக்கும். டெய்லி புதுசாக ஒரு பேப்பர் நாலாக மடிப்பேங்க. ஒரு A4 சீட்டை நாலாக மடித்து அதை நாலாக மடித்து வச்சுருப்பேன். ஒன்றில் ஃபோன், கேஷ், அதாவது ஃபோன் பண்ண இன்றைக்கு யாருக்கெல்லாம் ஃபோன் பண்ணணும், யாருக்கெல்லாம் பணம் கொடுக்கணும், யாருக்கெல்லாம் நேரில் போய் பார்க்கணும், யார் எவ்வளோ லிஸ்ட் வச்சுருப்பாங்க. இது உட்காந்து எழுதுவேங்க, அரை மணி நேரம் ஆகுங்க அதுக்கு. அதை எழுதுனாதான் உங்க ஷெட்யூல் வரும். நீங்க எதுவுமே எழுதுறது இல்லையா, சுத்திட்டே இருக்கீங்க, வேலை நடக்க மாட்டேங்குது. இது எழுதுறதுக்கு டைம் ஒதுக்கிட்டு என்ன தெரியுமா பண்ணுவேன், எல்லாம் எழுதி முடிச்சுட்டு வச்சுட்டு சும்மா இருப்பேன். அப்படி சும்மா ஒரு அரை மணி நேரம் இருப்பேங்க, இல்லை 10 நிமிஷம் இருப்பேங்க. அப்ப என்ன தெரியுமா ஆகும்? நல்லா கவனிங்க, முக்கியமான விஷயம். டெய்லர் கடையில போய் பேண்ட் சட்டை கொடுக்கணும்னு எழுதி வச்சிருப்பேன். ஒருத்தருக்கு காசு எழுதி வச்சிருப்பேங்க. இந்த சும்மா 7 நிமிஷம் இருக்கு இல்லையா, இந்த 7 நிமிஷத்துல என்னோட புத்தி வேலை செஞ்சு என்ன தெரியுமா சொல்லும், டெய்லர்கிட்ட சட்டு பேண்ட் கொடுக்கறதுக்கு நீ ஏன் போகணும், நீ போயிட்டு வந்தீங்கன்னா 2 மணி நேரம் ஆகும், அந்த நிறுவனம் மிச்சப்படுத்தலாம்ல, அதனால இந்த சட்டு பேண்ட்டை நம்ம அடுத்த வாரம் அந்த 4 நாளுக்கு அப்புறம் அதே தெருவில் தானே இவரை பார்க்க போறோம், அப்ப கொடுத்துக்கலாம்னு தோணுது இல்லையா, அதுக்கு 7 நிமிஷம் டைம். 7 நிமிஷம் டைம் அடிச்சனால 2 மணி நேரம் மிச்சம் எனக்கு இன்னைக்கு. அப்புறம் திங்க் பண்ணிட்டே இருப்பேன், இவன் வந்து 10,000 ரூபா கேட்டான், கொண்டு போய் கொடுக்கணும். சரி எது கொடுக்கணும், நான் வந்து கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன், சொன்னா ஓகே ஜிபே பண்ணிட்டு போக வேண்டியதானே, எதுக்கு அப்படின்னு. இப்படி நம்ம செய்யற எல்லா வேலையும் ஸ்மார்ட்டா மாத்தணும்னா திங்க் பண்ணணும். ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், இன்னைக்கு 8 வேலை இருக்குமா கிளம்பிடுவோம், இங்கிருந்து Pollachi வேலை இருக்கும், Pollachi போயிடுவோம், அப்புறம் இந்த வால்பாறை போயிடுவோம். அப்புறம் தான் தெரியும் இங்க நடுவில் ஒரு நடுவில் ஒரு இடத்துல ஒரு வேலை இருந்திருக்கும், ஐயோ மறந்துட்டு மறுபடியும் போவோம், சுத்திக்கிட்டே இருப்போம் இல்லையா. ஏன்னா பிளானே இல்லை. எனக்கு யாராவதுங்க யூடியூப்ல ஒரு வீடியோ அனுப்புவாங்க, ஐயா முக்கியமான வீடியோ பாருங்கன்னா உடனே பார்க்க மாட்டேங்க. ஏன் தெரியும் பார்க்க மாட்டேன், ஏன் ஷெட்யூல் பிரகாரம் நான் இருப்பேங்க, அது ஒன்றும் அவசரம் இல்லை. அப்போ என்ன பண்ணுவேன்னா, எனக்கு யாரெல்லாம் வீடியோ அனுப்பிச்சிருக்காங்களோ அது எப்போ தெரியுமா பார்ப்பேன், எப்போ காரில் போகிறனோ ஃப்ரீயாக இருக்கணும் அப்போ மட்டும்தான் பார்ப்பேன். டைம் சேவ் பண்ணுறது இப்படி நிறைய வேலை பண்ணுங்க. ஸோ ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுறது தான் தியானம் பண்ணுறது. புரிஞ்சுக்குங்க. ஞானிகள் யார் தெரியுமா? Smart workers. ஸ்மார்ட்னா சும்மா இல்லை, ஸ்மார்ட் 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 ஒர்க்கர்ஸ். பாருங்க, பெரிய பெரிய ஞானிகள்லாம் பாருங்க, எல்லாரும் ஐஃபோன் வச்சிருப்பாங்க, எல்லாம் வச்சிருப்பாங்க, எல்லா நாட்டுக்கு போவாங்க. பார்க்கறதுக்கு பார்த்தா ஒரு நான் ரொம்ப இது பேசிட்டு இருப்பாங்க, உங்களை விட நல்லா தாங்க இருப்பாங்க எல்லாம். நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம், நாம இல்லைங்க, நம்மளாம் பிஸியா இருக்குங்க. கார் இருக்கு, பங்களா இருக்கு, சொத்து இருக்குங்க, நிம்மதி இல்லைங்க, சந்தோஷம் இல்லைங்க, அனுபவிக்கலைங்க, டூர் போகலைங்க. அப்ப எதுக்குங்க சம்பாதிக்கணும்?
இப்ப இருந்துங்க பாருங்க, ஃபார் எக்ஸாம்பிள் இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றேங்க. நான் இங்கிருந்து கார் எடுத்துட்டு சென்னை போவேன். இவருங்க மாசம் 5000 கிலோமீட்டர் செல்ஃப் டிரைவிங் பண்றேன். கார் தான் உலக, காரில் சுற்றிக்கிட்டே இருப்பேன். இப்போ கார் எடுத்து கரெக்டாக ஒரு வருஷம் ஆச்சுங்க. 55,000 கிலோமீட்டர் ஓடிடுச்சு. கார் தான் வாழ்க்கை. அப்போ நான் டயர்டாக ஆக மாட்டேங்க. ஏன் டயர்டாக ஆக மாட்டேன் தெரியுங்களா? ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து வேலை செய்யும். புரிஞ்சுக்குங்க. சும்மா இருந்து சும்மா இருந்து வேலை செஞ்சால் டயர்ட் ஆகாது. ஒரு கான்செப்ட் சொல்றேன் கேட்டுக்குங்க. காலையில் ஒரு அம்மா காலைல எந்திரிச்சு பார்க்குது, சிங்க் ஃபுல்லாக அப்படியே சாப்பிட்டு போட்டது தட்டு கிடக்கு. உடனே அவசர அவசரமாக கழுவுறாங்க. கழுவி முடிச்ச உடனே டீ வைக்கிறாங்க. டீ வச்சு எல்லாத்துக்கும் கொடுத்த உடனே சமையல் பண்றாங்க. சமையல் பண்ணி டிஃபன் பாக்ஸ் போட்டு எல்லாரும் சாப்பிட வச்சு முடிச்ச உடனே மாஃப் பண்றாங்க. உடனே துணி துவைக்கிறாங்க. எல்லாம் துவைச்சு காய போட்டு வந்து ஒரு 11:30 மணிக்கு அப்பாடா அப்படின்னு உட்காருறீங்க இல்லையா? உங்களுக்கு திங்க் பண்ற டைம் இல்லை, இருக்காது. புரிஞ்சுக்கங்க. ஒரு கான்செப்ட் சொல்றேன், நல்லா கவனிங்க. இது ஒரு கான்செப்ட். 1 மணி நேரம் தொடர்ந்து வேலை செஞ்சா 3 நிமிஷம் சும்மா இருந்தா அந்த 1 மணி நேரம் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சீங்கல்ல, அந்த உடம்புக்கு சக்தி ரீசார்ஜ் ஆயிரும். 1 மணி நேரம் ஒர்க் பண்ணா மூளைக்கோ மனசுக்கோ புத்திக்கோ 3 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்தா, ஐ மீன் சும்மா இருந்தா ரீசார்ஜ் ஆயிரும். இப்ப அடுத்த கேள்வி, ஒரு கணக்கு. 2 மணி நேரம் வேலை செஞ்சா எவ்வளவு நிமிஷம் சும்மா இருந்தா ரீசார்ஜ் ஆகும்? 6 நிமிஷம் சொல்லுவோம் இல்லையா? 1 நிமிஷத்துக்கு 3 நிமிஷம்னா, 1 மணி நேரத்துக்கு 3 நிமிஷம்னா, 2 மணி நேரத்துக்கு 6 நிமிஷம் சொல்லுவோம் இல்லையா? இங்கதான் ஒரு மிஸ்டேக் இருக்குதுங்க. 1 மணி நேரம் வேலை செஞ்சா 3 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்தா சும்மா இருந்தா ரீசார்ஜ் ஆயிரும், மறுபடியும் அதே சக்தி கிடைச்சிரும். 2 மணி நேரம் தொடர்ந்து வேலை செஞ்சா 9 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்தா தான் ரீசார்ஜ் ஆகும். அதாவது ரெஸ்ட் எடுக்காம அதிக நேரம் வேலை செய்ய வேலை செய்ய ரெஸ்டுடைய நேரம் அதிகமாயிரும். இது ஒரு மேட்ரிக்ஸ் கணக்கு. அப்ப 8 மணி நேரம் ஒருத்தங்க ஓய்வு இல்லாம வேலை செஞ்சா 4 மணி நேரம் ரெஸ்ட் எடுக்கணும். நான் என்ன பண்ணுவேன், 1 நிமிஷம் வேலை செய்வேன், 3 நிமிஷம் ரெஸ்ட் எடுப்பேன். அப்போ 8 மணி நேரம் முடிக்கும் போது யோசிச்சு பாருங்க, 8 மணி நேரத்துக்கு 3 நிமிஷம் கணக்கு போட்டு பாருங்களேன். அப்ப நான் கொஞ்சம் தான் ரெஸ்ட் எடுப்பேன், நான் ஈஸி, நான் எனர்ஜெட்டிக்கா இருக்கிறேங்க. இந்த கான்செப்ட் யாருமே சொல்லிக் கொடுத்தது இல்லைங்க. இனிமேல் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து வேலை செஞ்சா எவ்வளவு நேரம் வேலை செய்யலாங்க.